DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்காவுடன் இணைந்து செயல்பட தயார், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அறிவிப்பு. உக்ரைன் படைகளின் பாதுகாப்பு கோட்டையாக இருந்த முக்கிய நகரமான குப்பியான்ஸ்கை கைப்பற்றியது ரஷ்யா. தொடர்ந்து முன்னேறி வருவதாகவும் ரஷ்ய ராணுவம் தகவல். உக்ரைன் நகரமான டெர்னோபில் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல். இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதாகவும் பலரை காணவில்லை என்றும் தகவல். அமெரிக்க அதிபரின் காசா அமைதி தீர்மானம் ஐநா பாதுகாப்பு சபை ஒப்புதல். போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் காசா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல். இருபத்தி ஐந்து பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அமைச்சகம் தகவல். தெற்கு லெபனானில் உள்ள பாலஸ்தீன அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல். பதிமூன்று பேர் கொல்லப்பட்டதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் தகவல். சுகாதார அவசர நிலையை எதிர்கொள்ள ஏதுவாக ஜி இருபது நாடுகளின் மருத்துவ குழு அமைக்கப்பட வேண்டியது அவசியம். ஜி இருபது மாநாட்டின் முதல் அமர்வில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. மதீனாவில் நிகழ்ந்த சாலை விபத்தில் ஏராளமான இந்தியர்கள் உயிரிழப்பு. பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். தீவிரவாதத்தின் அனைத்து வடிவங்களையும் உலக நாடுகள் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தல். இஸ்ரேலை போன்று இந்தியாவும் தீவிரவாதத்தால் பாதிக்கப்படுகிறது. டெல் அவிவ் நிகழ்ச்சியில் மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் பேச்சு. இந்தியா அமெரிக்கா இடையேயான ஒத்துழைப்பு வலுவடைந்து வருகிறது. மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தகவல். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை சீர்திருத்த ஐநா பொதுசபை தலைவர் அன்னலெனா பேர்பாக் வலியுறுத்தல். ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து எந்த நாடும் நிரந்தர உறுப்பினராக இல்லாதது வரலாற்று அநீதி எனவும் பேச்சு. பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றவாளி என சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் அறிவிப்பு. மரண தண்டனை விதித்து உத்தரவு. துபாயில் நடந்த சர்வதேச விமான சாகச நிகழ்ச்சி. இந்திய தேஜஸ் விமானம் நொறுங்கிய விபத்தில் விமானி உயிரிழப்பு. அமெரிக்க கல்லூரிகளில் சேரும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கையில் சரிவு. புதிய விசா நடைமுறையே காரணம் என தகவல். நடப்பாண்டுக்கான மிஸ் யூனிவர்ஸ் போட்டி மகுடம் சூடினார் மெக்சிகோ நாட்டைச் சேர்ந்த ஃபாத்திமா போஷ்.
அமெரிக்கா மற்றும் ரஷ்யா தயாரித்துள்ள இருபத்தி எட்டு அம்சங்களை கொண்ட அமைதி திட்டம் குறித்து பரிசீலிக்க தயாராக இருப்பதாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
இந்த திட்டத்தின் கீழ் ரஷ்யாவின் ஆதிக்கத்தில் உள்ள பெரும் பகுதிகளை உக்ரைன் படைகளின் கட்டுப்பாட்டில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வழிவகை உருவாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக உக்ரைன் அதிபர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வாஷிங்டனில் இருந்து அதிகாரப்பூர்வமான அமைதி திட்டம் பெறப்பட்டிருப்பதாகவும் நிலைமையை மீட்டெடுக்க அமெரிக்கா உதவும் என நம்புவதாகவும் தெரிவித்துள்ளது.
உக்ரைன் படைகளின் பாதுகாப்பு கோட்டையாக இருந்த முக்கிய நகரமான குப்யான்ஸ்கை ரஷ்யா கைப்பற்றியுள்ளது.
இதுகுறித்து பேசிய ரஷ்ய ஆயுத படைகளின் பொதுப்பணியாளர்களின் தலைவரான வலேரி ஜெராசிமோவ், ரஷ்ய ராணுவம் நகரத்தை கைப்பற்றி ஓஸ்கோல் ஆற்றின் இடது கரையில் சிக்கியுள்ள உக்ரேனிய படைகளை அகற்றும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதை உறுதிப்படுத்தினார். கிழக்கு உக்ரைனில் மற்றொரு முக்கிய நகரமான கிராஸ்னோர் மெய்ஸ்கில் தொடர்ந்து முன்னேற்றமடைந்து வருவதாகவும் ஜெராசிமோவ் தெரிவித்தார். அதன் பிரதேசத்தில் எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான பகுதிகள் இப்போது ரஷ்ய கட்டுப்பாட்டில் உள்ளன என்றும் குறிப்பிட்டார். கார்கிவ் பிராந்தியத்தில் உக்ரேனிய படைகளுக்கான ஒரு முக்கிய தளவாட மையமாகவும் பாதுகாப்பு கோட்டையாகவும் இருந்த குப்யான்ஸ்க் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தாக்குதலின் தொடக்கத்தில் ரஷ்ய துருப்புகளிடம் வீழ்ந்த பின்னர் செப்டம்பரில் உக்ரைனால் மீண்டும் கைப்பற்றப்பட்டது.
உக்ரைனின் மேற்கு பகுதியில் உள்ள டெர்னோபில் நகரில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர்.
இந்த தாக்குதல் குறித்து பேசிய உக்ரைன் உள்துறை அமைச்சர் இகோர் கிளைமென்கோ, இந்த தாக்குதலில் மூன்று குழந்தைகள் உட்பட இருபத்தி ஆறு பேர் மாயமானதாகவும் சுமார் நூறு பேர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். சமாதான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் முன்னெடுக்க துருக்கியில் நடைபெற இருந்த கலந்துரையாடலில் பங்கேற்பதற்காக சென்றபோது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கூறினார். மேலும் இது தொடர்பாக கருத்து தெரிவித்த உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, ரஷ்யாவுக்கு எதிராக அழுத்தத்தை மேலும் அதிகரிக்க நட்பு நாடுகளுக்கு வேண்டுகோள் விடுத்தார். உக்ரைனின் வான் பாதுகாப்பை பலப்படுத்தும் வகையில் கூடுதல் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
நாட்டின் வான் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தும் நோக்கத்தில் பிரான்சிடமிருந்து நூறு ரஃபேல் விமானங்களை உக்ரைன் வாங்கியது.
ரஷ்ய உக்ரைன் போர் கடந்த மூன்றரை ஆண்டுகளாக நீடித்து வரும் நிலையில் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் செயல்படுகின்றன. அவற்றின் ஆயுத சப்ளை மற்றும் பொருளாதார உதவியால் உக்ரைன் தொடர்ந்து போரில் தாக்குப்பிடித்து வருகிறது. இந்நிலையில் உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. அதன்படி உக்ரைன் எல்லைக்குள் சரமாரி ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பிரான்ஸ் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். ரஷ்யா போர் தொடங்கிய பிறகு ஜெலன்ஸ்கி மேற்கொள்ளும் ஒன்பதாவது பிரான்ஸ் சுற்றுப்பயணம் இதுவாகும். அங்கு அந்த நாட்டின் அதிபர் இமானுவேல் மேக்ரானை சந்தித்து பேசினார். அப்போது பிரான்சிடமிருந்து நூறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயும் ஒப்பந்தத்தில் இருவரும் கையெழுத்திட்டனர்.
இதன் மூலம் நாட்டின் வான் பாதுகாப்பை மேலும் பலப்படுத்த முடியும் என உக்ரைன் தூதரகம் தெரிவித்துள்ளது.
போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி ஐந்து பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர்.
கடந்த அக்டோபர் மாதம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சியால் இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்த அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்நிலையில் காசாவின் நான்கு வெவ்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. போர் நிறுத்தத்தை மீறி பாலஸ்தீன போராளி குழுவின் உறுப்பினர்கள் தங்கள் துருப்புக்கள் மீது தாக்குதல் நடத்தியதை அடுத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள ஹமாஸ், போர் நிறுத்தத்தை மதித்து இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்த அமெரிக்க அதிபர் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது.
தெற்கு லெபனானில் உள்ள பாலஸ்தீன அகதிகள் முகாமில் இஸ்ரேல் படையினர் நடத்திய விமான தாக்குதலில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர், பலர் காயமடைந்தனர்.
ஒரு வருடத்திற்கு முன்பு இஸ்ரேல் ஹெஸ்புல்லா இடையே ஏற்பட்ட போர் நிறுத்தத்திற்கு பின் லெபனானில் நடந்த மிக மோசமான தாக்குதல் இதுவாகும். லெபனானின் கடலோர நகரமான சிடோனின் புறநகரில் உள்ள அகதிகள் முகாமில் உள்ள ஒரு மசூதியின் வாகன நிறுத்தும் இடத்தில் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த வான்வழி தாக்குதலில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்ததாக லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆனால் இஸ்ரேல் மற்றும் அதன் இராணுவத்திற்கு எதிரான தாக்குதலுக்காக பயன்படுத்தப்பட்ட ஹமாஸ் பயிற்சி வளாகத்தை தாக்கியதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது.
அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் காசா அமைதி திட்டத்திற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஒப்புதல் அளித்திருக்கிறது.
இந்த திட்டம் பேரழிவிற்குள்ளான பகுதியின் பாதுகாப்பை உறுதி செய்வதோடு ஒரு சுதந்திர பாலஸ்தீன அரசை நோக்கிய எதிர்கால பாதையை காட்டுவதாக அமைந்துள்ளது. காசா பகுதியை இராணுவமயமாக்கும் செயல்முறையையும் அரசு சாரா ஆயுத குழுக்களிடமிருந்து ஆயுதங்களை நிரந்தரமாக நீக்குவதையும் உறுதி செய்வதற்கான நடவடிக்கையையும் இந்த அமெரிக்க தீர்மானம் கோருகிறது.
சுகாதார அவசர நிலையை எதிர்கொள்ள ஏதுவாக ஜி இருபது நாடுகளின் மருத்துவ குழு அமைக்கப்பட வேண்டியது அவசியம் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார்.
அரசுமுறை பயணமாக தென்னாப்பிரிக்கா சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஜோஹனஸ்பர்க் விமான நிலையத்தில் பாரம்பரிய முறைப்படி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கலாச்சார நடன நிகழ்ச்சிகளுடன் இந்திய வம்சாவளியினர் பிரதமரை வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சிகளை பிரதமர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தார்.
ஜோஹனஸ்பர்கில் தொடங்கிய ஜி இருபது உச்சி மாநாட்டின் முதன்மை அமர்வில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது முதல் முறையாக தற்போது தென்னாப்பிரிக்கா ஜி இருபது உச்சி மாநாட்டை நடத்துவதாக கூறிய அவர், உலக நாடுகளின் வளர்ச்சிக்கான காரணிகளை மேற்கொள்வதற்கும் நீடித்த வளர்ச்சியை உள்ளடக்கிய மேம்பாட்டிற்கு முக்கியத்துவம் அளிப்பதற்கும் இதுவே சரியான தருணம் என்றும் தெரிவித்தார். இந்தியாவின் நாகரீக விழுமியங்களை, குறிப்பாக ஒருங்கிணைந்த மனித நேயத்திற்கான கோட்பாடுகள் இந்த பயணத்தை வெற்றிகரமாக மேற்கொள்ள உதவும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். ஜி இருபது நாடுகளின் மருத்துவ குழுவை அமைக்க வேண்டும் என பரிந்துரைத்த அவர், சுகாதார அவசர நிலை மற்றும் இயற்கை பேரிடர்களை உலக நாடுகள் ஒருங்கிணைந்து எதிர்கொள்ள இக்குழு அவசியம் என்றும் குறிப்பிட்டார். இந்த குழுவில் ஜி இருபது நாடுகளின் தலை சிறந்த மருத்துவ நிபுணர்கள் இடம்பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தொடர்ந்து இரண்டாவது அமர்வில் பேசிய பிரதமர், இயற்கை பேரிடர்கள், பருவநிலை மாற்றம், தூய்மையான எரிசக்தி உள்ளிட்ட பிரச்சனைகளை சமாளிக்க உலக நாடுகளுக்கு வலிமை அவசியம் என்று குறிப்பிட்டார். உலகளாவிய ஒத்துழைப்புடன் மனித குலத்தை மையமாக கொண்ட எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டார். இந்தியாவின் ஜி இருபது தலைமைத்துவத்தின் போது முன்னெடுக்கப்பட்ட பேரிடர் அபாய தணிப்பு பணிக்குழுவை அமைக்க உலக நாடுகளின் ஒத்துழைப்பு தேவை என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தினார்.
इसी सोच के साथ भारत ने अपनी जी ट्वेंटी प्रेसिडेंसी के दौरान disaster risk reduction working group की स्थापना की थी। इस महत्वपूर्ण एजेंडा को प्राथमिकता के साथ आगे बढ़ाने के लिए मैं साउथ अफ्रीका को बधाई देता हूं। फ्रेंड, डिजास्टर रेजिलियंस को लेकर हमारी अप्रोच रिस्पॉन्स सेंट्रिक से भी आगे डेवलपमेंट सेंट्रिक होनी चाहिए। Coalition for disaster resilient infrastructure की स्थापना के पीछे भारत की यही सोच थी। जी ट्वेंटी देश सी डी आर आई के साथ मिलकर फाइनेंस, टेक्नोलॉजी और स्किल डेवलपमेंट को मोबिलाइज कर सकते हैं। ये एक रेजिलिएंट फ्यूचर की गारंटी बन सकता है।
உலகளாவிய அமைதியை நிலைநாட்ட ஜி இருபது நாடுகள் தங்களுடைய அதிகாரத்தையும் செல்வாக்கையும் பயன்படுத்த வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்காவின் ஜோஹனஸ்பர்க் நகரில் நடைபெறும் ஜி இருபது தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக வருகை தந்த அவர் அங்கிருந்த செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஜி இருபது நாடுகளிடம் உலகத்தை அமைதி மற்றும் மனிதநேய பாதைக்கு கொண்டு செல்லும் திறன் உள்ளதாக தெரிவித்தார். நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் இராணுவ செலவுகள் வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதியை சீர்குலைப்பதாக கண்டனம் தெரிவித்தார். மேலும் உலகளாவிய முக்கிய நிறுவனங்களில் ஆப்பிரிக்கா இன்னும் குறைவாக பிரதிநிதித்துவம் பெறுகிறது என்றும் இது மாற்றப்பட வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
தீவிரவாதத்தின் அனைத்து வடிவங்களையும் உலக நாடுகள் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார்.
ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், அண்மை காலங்களில் தீவிரவாதம், பிரிவினைவாதம் பெரும் அச்சுறுத்தலாக உருவெடுத்து வருவதாக கூறினார். பருவநிலை மாறுபாடு, பெருந்தொற்று மற்றும் மோதல் போக்குகளுக்கு மனிதாபிமான அடிப்படையில் தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை மாஸ்கோவில் சந்தித்து பேசினார்.
சந்திப்பிற்கு பின் பேசிய ஜெய்சங்கர், இருபத்தி மூன்றாவது ஆண்டு உச்சி மாநாட்டிற்காக ரஷ்ய அதிபர் புட்டினின் இந்திய வருகைக்கு தாங்கள் தயாராகி வரும் நிலையில் இந்த சந்திப்பு மிகவும் முக்கியமானது என்றார். பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒப்பந்தங்கள், முன்முயற்சிகள் மற்றும் திட்டங்கள் விவாதிக்கப்பட்டு வருவதாகவும் வரும் நாட்களில் அவை இறுதி செய்யப்படும் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார்.
இஸ்ரேலை போன்று இந்தியாவும் தீவிரவாதத்தால் பாதிக்கப்படுவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள அவர் டெல் அவிவ் நகரில் நடைபெற்ற வர்த்தக மாநாட்டில் பங்கேற்று பேசினார். அப்போது இந்தியா இஸ்ரேல் இடையேயான வர்த்தக உறவுகள் குறித்து விரிவாக குறிப்பிட்ட அமைச்சர், இஸ்ரேலை போன்று இந்தியாவும் பயங்கரவாதம் மற்றும் மாவோயிஸ்டுகள் பிரச்சினைகளால் பாதிக்கப்படுவதாக கூறினார்.
இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவுகள் வலுவடைந்து வருவதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்திருக்கிறார்.
புதுதில்லியில் நடைபெற்ற இந்தோ அமெரிக்க வர்த்தக சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், பொருளாதார மற்றும் உச்சிசார் நடவடிக்கைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் மேம்பட்டு வருவதாக தெரிவித்தார். இரண்டு பெரிய ஜனநாயக நாடுகளுக்கு இடையே நட்புறவை மேம்படுத்துவதும் பரஸ்பர இருதரப்பு உறவுகளை கருத்தில் கொண்டு பணியாற்ற வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். வர்த்தகம் மற்றும் தொழில்துறை சார்ந்த பேச்சுவார்த்தைகளில் நாட்டில் உள்ள விவசாயிகள், மீனவர்கள், சிறு தொழில்கள், வர்த்தகர்கள் நலன்களை பாதுகாக்கும் வகையில் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் உறுதிபட தெரிவித்தார்.
பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்து அந்நாட்டின் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் தீர்ப்பளித்திருக்கிறது.
பங்களாதேஷில் கடந்த ஆண்டு அரசுக்கு எதிராக பெரும் போராட்டம் வெடித்தது. மாணவர்கள் திரளாக கலந்து கொண்ட இந்த போராட்டம் வன்முறையாக மாறியது. இதில் பலர் கொல்லப்பட்டனர், ஏராளமானவர்கள் படுகாயமடைந்தனர், பொது சொத்துக்களும் சேதப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் ஷேக் ஹசீனா மீது மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் செய்ததாக பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த குற்றச்சாட்டுகளை ஷேக் ஹசீனா மறுத்து வந்த நிலையில் அவர் மீதான வழக்கில் பதினேழாம் தேதி அந்நாட்டு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் தீர்ப்பை வழங்கியுள்ளது. ஷேக் ஹசீனா குற்றவாளி என்றும் அவருக்கு மரண தண்டனை விதித்தும் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதனிடையே இந்த தீர்ப்பு குறித்த அறிக்கை வெளியிட்டுள்ள ஷேக் ஹசீனா, ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்படாத அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட தீர்ப்பாயம் வழங்கிய தீர்ப்பானது பாரபட்சமானவை மற்றும் அரசியல் நோக்கம் கொண்டவை என்றும் தெரிவித்துள்ளார்.
வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனைக்கு ஐநா சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து பேசிய ஐநா சபையின் செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் துஜாரிக், அனைத்து சூழ்நிலைகளிலும் மரண தண்டனையை பயன்படுத்துவதை ஐக்கிய நாடுகள் சபை எதிர்ப்பதாக கூறினார். மனித குலத்திற்கு எதிரான குற்றச்சாட்டுகளின் பேரில் டாக்காவில் உள்ள சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தால் ஷேக் ஹசீனா விசாரிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையர் வோல்கர் துர்க்கின் அறிக்கையை மேற்கோள் காட்டி பேசிய துஜாரிக், இந்த தீர்ப்பாயம் சர்வதேச நீதிபதிகளை மட்டுமே கொண்ட உள்ளூர் நீதிமன்றம் என்றும் இத்தகைய வழக்கு சர்வதேச விசாரணை மற்றும் சட்ட நடைமுறை தரங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
அமெரிக்க கல்லூரிகளில் நடப்பாண்டிற்கான இந்திய மாணவர் சேர்க்கையில் குறிப்பிடத்தக்க சரிவு ஏற்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை நிதியளிக்கும் அமைப்பின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் இந்தியாவில் இருந்து பட்டப்படிப்புக்கான மாணவர் சேர்க்கை பத்து சதவீதம் குறைந்துள்ளது. அதே நேரத்தில் ஒட்டுமொத்த சர்வதேச மாணவர் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினேழு சதவீதம் குறையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தோரு சதவீதத்திற்கும் அதிகமான அமெரிக்க நிறுவனங்கள் இந்திய மாணவர் சேர்க்கையை குறைத்துள்ளதாக கூறியுள்ளன. தொன்னூற்று ஆறு சதவீதம் புதிய விசா நடைமுறைகளே இதற்கு காரணம் என்று கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பனிரெண்டு லட்சம் சர்வதேச மாணவர்கள் அமெரிக்காவில் படித்தனர். அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அமெரிக்க பொருளாதாரத்திற்கு ஐம்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் பங்களித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சவுதி அரேபியாவின் மதினா நகருக்கு சென்ற இந்தியர்கள் சாலை விபத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் ஆழ்ந்த வருத்தமும் வேதனையும் தெரிவித்துள்ளனர்.
தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்திலிருந்து புனித உம்ரா யாத்திரை மேற்கொள்ள மெக்கா நகருக்கு சென்ற இந்தியர்கள் உம்ராவை முடித்துவிட்டு மதினா நகருக்கு பேருந்து ஒன்றில் சென்று கொண்டிருந்தனர். கடந்த பதினேழாம் தேதி அதிகாலை ஒன்றரை மணி அளவில் மோஃப்ரிஹெட் பகுதிக்கு சென்றபோது பேருந்து திடீரென கட்டுப்பாட்டை இழந்து டீசல் சரக்கு லாரி மீது மோதியது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த இந்தியர்கள் அனைவரும் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்து குறித்து பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் ஜெய்சங்கர், கிரண் ரிஜிஜு ஆகியோரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
ஜப்பான் சீனா இடையே உயர்மட்ட அதிகாரிகள் பேச்சுவார்த்தை பீஜிங்கில் நடைபெற்றது.
ஜப்பான் பிரதமர் சனே தகாச்சியின் தைவான் தொடர்பான சமீபத்திய கருத்துக்கள் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை பதற்றமடைய செய்துள்ள நிலையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. ஜப்பான் வெளிநாட்டு அமைச்சகத்தின் ஆசியா ஒஷானியா விவகார பிரிவு தலைவர் மசாகி கனாய் சீன பிரதிநிதி லியூ ஜிங் சாங்குடன் இருதரப்பு பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடினார். சுற்றுலா, கல்வி, கலாச்சாரம் மற்றும் பொழுதுபோக்கு துறைகளில் உள்ள பரிமாற்றங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் தூதரக பிரச்சினையை சரி செய்ய டோக்கியோ முயற்சித்து வருவதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே சீனாவில் உள்ள ஜப்பான் தூதரகம் நிலைமை மோசமாக இருப்பதால் தனது குடியிருப்பாளர்கள் எச்சரிக்கையுடன் இருக்கவும் கூட்டம் நிறைந்த பகுதிகளை தவிர்க்கவும் அறிவுறுத்தியுள்ளது.
தென்சீன கடலில் பல மணி நேரமாக தகவல் தொடர்புகளுக்கு சீன அரசு தடை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அப்பகுதியில் உணவு, எரிபொருள் மற்றும் பணியாளர்களை அனுப்புவதற்கான நடவடிக்கையை பிலிப்பைன்ஸ் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்டுள்ளனர்.
இது தொடர்பாக அந்நாட்டு ஊடகங்களில் வெளியான செய்தியில் சர்ச்சைக்குரிய சோல் பகுதியில் பிலிப்பைன்ஸ் நாட்டு கடற்படை பணியாளர்களை அனுப்பும் பணியை அந்நாட்டு ராணுவம் மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. பல ஆண்டுகளாக சீன கடலோர படையினர் இப்பகுதியில் கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வந்த போதிலும் பிலிப்பைன்ஸ் ராணுவம் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு எவ்வித தடையும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
வெனிசுலா நாட்டின் வான்வெளியில் ராணுவ செயல்பாடுகள் அதிகரித்து வருவதால் அந்நாட்டு வான்வெளியில் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்று அமெரிக்க சிவில் விமான போக்குவரத்து நிர்வாகம் அறிவுறுத்தியிருக்கிறது.
இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் வெனிசுலா வான்வெளியில் ஏற்பட்டுள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக அப்பகுதியில் பறக்கும் விமானங்களுக்கும் அவ்விடத்தில் தரையிறங்கும் விமானங்களுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து வெனிசுலாவுக்கு பறக்கும் விமானங்கள் எழுபத்தி இரண்டு மணி நேரங்களுக்கு முன்னதாகவே தகவல் அளிக்க வேண்டும் என்று கூறியுள்ள அமெரிக்க சிவில் விமான போக்குவரத்து நிர்வாகம் வெனிசுலா வான்வெளியில் பறப்பதை முழுமையாக தடை செய்யவில்லை என்பதையும் தெளிவுபடுத்தியுள்ளது. இதனிடையே வெனிசுலா கடற்கரைக்கு அருகே அமெரிக்க ராணுவம் போர் விமான பயிற்சியையும் தாக்குதல் பயிற்சியையும் மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஈரானுக்கு செல்லும் இந்தியர்களுக்கு விசா கட்டாயம் என்று ஈரான் அரசு உத்தரவிட்டுள்ளது.
இதற்கு முன்பு வரை ஈரான் செல்லும் இந்தியர்களுக்கு விசா தேவையில்லை. ஆனால் தற்போது இந்தியர்களுக்கான இந்த விசா இல்லாத பயண வசதியை நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியுடன் நிறுத்துவதாக ஈரான் அரசு அறிவித்துள்ளது. அதன்படி இனி இந்தியர்கள் ஈரானுக்கு செல்ல விசா கட்டாயம் தேவை.
ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை சீர்திருத்த வேண்டும் என ஐநா பொதுசபை தலைவர் அன்னலெனா பேர்பாக் வலியுறுத்தியுள்ளார்.
ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து எந்த நாடும் நிரந்தர உறுப்பினராக இல்லாதது ஒரு வரலாற்று அநீதி என்றும் கவுன்சில் தற்போது நாம் வாழும் உலகின் பிரதிநிதி அல்ல என்றும் அவர் கூறியுள்ளார். நிரந்தர உறுப்பினர்களின் எண்ணிக்கையை விரிவுபடுத்துவதற்கும் குறிப்பாக இந்தியா மற்றும் ஜெர்மனியின் சேர்க்கையை ஆதரிப்பதற்கு முன்னர் வாதிட்ட பேர்பாக் கவுன்சிலை இருபத்தோராம் நூற்றாண்டின் தேவைகளுடன் இணைக்க ஒரு சீர்திருத்தத்தின் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். பாதுகாப்பு கவுன்சில் சீர்திருத்தத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் இந்தியா, ஜெர்மனி, பிரேசில் மற்றும் ஜப்பான் ஆகியவற்றை கொண்டு ஜி நான்கு குழுவை பேர்பாக் நீண்ட காலமாக ஆதரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய அரபு எமிரேட் நாட்டினருக்கான விசா ஆன் அரைவல் வசதி இந்தியாவில் கொச்சி, கோழிக்கோடு மற்றும் அகமதாபாத் சர்வதேச விமான நிலையங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது.
விசா ஆன் அரைவல் என்பது ஒரு நாட்டிற்குள் நுழைவதற்கான விசா அனுமதியை அந்நாட்டிற்கு சென்ற பின் விமான நிலையங்களில் பெற்றுக்கொள்வதாகும். இந்த வசதி ஐக்கிய அரபு எமிரேட் நாட்டின் குடிமக்கள் இந்தியா முழுவதும் ஒன்பது முக்கிய இடங்களில் அணுகும் வகையில் அமைந்துள்ளது. முன்னதாக புதுதில்லி, மும்பை, கொல்கத்தா, சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் மற்றும் கொச்சி ஆகிய இடங்களில் உள்ள மையங்களில் இந்த வசதி கிடைத்தது.
வெனிசுலாவில் அமெரிக்க படைகளை ஈடுபடுத்துவது தொடர்பாக அந்நாட்டு அதிபர் நிக்கோலஸ் மடுரோவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
வெனிசுலா நாட்டிலிருந்து புலம் பெயர்வோரால் ஏற்படும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை சுட்டிக்காட்டியுள்ள அமெரிக்க அதிபர் இது தொடர்பாக விவாதிக்க தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். வெனிசுலா நாட்டின் தொலைக்காட்சியில் உரையாற்றிய அந்நாட்டு அதிபர் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தையை விரும்புவதாக தெரிவித்துள்ளார். கரீபியன் பகுதிகளில் அமெரிக்க படைகள் அண்மை காலங்களில் அதிகரித்து வருவதை அடுத்து அப்பகுதியில் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. மெக்சிகோ மற்றும் வெனிசுலாவிலிருந்து போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளை தடுக்கும் வகையில் படைகள் குவிக்கப்பட்டு வருவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய வலையமைப்புகளை அகற்றுவதிலும் குற்றவாளிகளை பொறுப்பு கூற வைப்பதிலும் இந்திய பாதுகாப்பு நிறுவனங்களுடன் தொடர்ந்து ஒத்துழைப்போம் என இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் தெரிவித்திருக்கிறது.
பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்தியாவின் பாதுகாப்பு படைகளுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான தனது உறுதிப்பாட்டை இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட அன்மோல் பிஷ்னோய் கைது செய்யப்பட்டதாக தேசிய புலனாய்வு அமைப்பு அறிவித்ததை தொடர்ந்து இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அளித்த விருந்தில் சவுதி இளவரசருடன் பிரபல கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ பங்கேற்றார்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மானை கௌரவிக்கும் வகையில் வெள்ளை மாளிகையில் அளித்த விருந்தில் உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ கலந்து கொண்டார். முக்கிய பிரமுகர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த இருக்கையில் ரொனால்டோ அமர்ந்திருந்தார். அப்போது நிகழ்வில் பேசிய அதிபர் ட்ரம்ப் தனது டீனேஜ் மகன் பாரன் ரொனால்டோவின் தீவிர ரசிகர் என்றும் ரொனால்டோவை அறிமுகப்படுத்தியதன் மூலம் தனது மகன் தன்னை இன்னும் கொஞ்சம் அதிகமாக மதிப்பதாகவும் குறிப்பிட்டார்.
மேற்காப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் மீண்டும் ஆயுத குழுவினரால் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கடத்திச் செல்லப்பட்டனர்.
நைஜர் மாகாணத்தில் உள்ள கத்தோலிக்க உறைவிட பள்ளியை தாக்கிய ஆயுத குழுவினர் இருநூற்று பதினைந்து மாணவர்களும் பனிரெண்டு ஆசிரியர்களும் கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நைஜீரியாவில் ஆயுத குழுவினர் மற்றும் பயங்கரவாதிகளால் மாணவ மாணவிகள் பிணைத் தொகைக்காக கடத்திச் செல்லப்படும் சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகின்றன.
வியட்நாம் நாட்டின் மத்திய பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்து ஐந்தாக அதிகரித்துள்ளது.
வியட்நாமில் பெய்து வரும் கனமழையால் மத்திய மாகாணங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சுமார் இருபத்தி எட்டாயிரத்திற்கும் அதிகமான வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. மேலும் எண்பதாயிரம் ஹெக்டேர் அளவிலான விளைநிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்நிலையில் வெள்ளத்தில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் பதிமூன்று பேர் மாயமாகியுள்ள நிலையில் அவர்களை தேடும் பணியில் பேரிடர் மீட்புப் படையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். புவாலோய் போன்ற புயல்களினால் அந்நாட்டின் மத்திய பகுதியில் உள்ள நகரங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது.
துபாயில் நடைபெற்று வரும் விமான சாகச நிகழ்ச்சியில் இந்திய விமானப்படையின் தேஜஸ் விமானம் நொறுங்கி விழுந்து விபத்திற்குள்ளானது.
இவ்விபத்தில் விமானி உயிரிழந்துள்ள நிலையில் விபத்துக்கான காரணம் குறித்து ஆராய்வதற்காக நீதி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. உயிரிழந்த விமானியின் குடும்பத்தினருக்கு இந்திய விமானப்படை சார்பில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து வருத்தம் தெரிவித்துள்ள ராணுவ தலைமை தளபதி அனில் சௌஹான், இந்த இக்கட்டான வேளையில் தங்கள் அன்புக்குரியவரை இழந்து வாடும் விமானியின் குடும்பத்தினருடன் ஆயுதப்படை துணை நிற்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
நடப்பாண்டுக்கான மிஸ் யூனிவர்ஸ் ஆக மெக்சிகோ நாட்டைச் சேர்ந்த ஃபாத்திமா போஷ் தேர்வு செய்யப்பட்டார்.
மிஸ் யூனிவர்ஸ் போட்டி தாய்லாந்தில் உள்ள இம்பாக்ட் சேலஞ்சர்ஸ் ஹாலில் நடைபெற்றது. இதில் இந்தியா சார்பில் மணிகா விஸ்வகர்மா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த அழகிகள் கலந்து கொண்டனர். போட்டியின் இறுதி சுற்றில் மெக்சிகோ நாட்டை சேர்ந்த ஃபாத்திமா போஷ் வெற்றி பெற்று நடப்பு ஆண்டுக்கான மிஸ் யூனிவர்ஸ் பட்டத்தை தட்டிச் சென்றார். முதல் ரன்னரப்பாக தாய்லாந்து அழகியும் இரண்டாம் ரன்னரப்பாக வெனிசுலா அழகியும் தேர்வு செய்யப்பட்டனர். இறுதிப் போட்டியின் நடுவர்களில் ஒருவராக பேட்மிண்டன் வீராங்கனை சாய்னா நேவால் பங்கேற்றார். இந்தியா சார்பில் போட்டியிட்ட மணிகா விஸ்வகர்மாவால் முதல் பனிரெண்டு இடங்களுக்கு வர முடியவில்லை. அவர் முன்னதாக நடைபெற்ற ஸ்விம் சூட் போட்டியில் தோல்வியை தழுவி இப்போட்டியிலிருந்து வெளியேறினார்.
உலக பாரம்பரிய வாரம் ஒவ்வொரு வருடமும் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. இந்த வாரத்தை கொண்டாடுவதன் நோக்கம் குறித்தும் யுனெஸ்கோவில் இடம்பெற்ற சில முக்கிய உலகளாவிய பாரம்பரிய இடங்கள் குறித்தும் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம். ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு தான் யுனெஸ்கோ. உலகின் கலாச்சாரம் மற்றும் இயற்கை பாரம்பரியத்தை பாதுகாத்து மேம்படுத்துவதே யுனெஸ்கோவின் நோக்கமாக உள்ளது. இது பிரான்சின் பாரிஸை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் நவம்பர் பத்தொன்பது முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உலக பாரம்பரிய வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. யுனெஸ்கோவின் பாரம்பரிய தலங்கள் பட்டியலில் உலகம் முழுவதிலுமிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தலங்கள் உள்ளன. இருப்பினும் சில இடங்கள் அதிக பிரபலமாகவே உள்ளது. முதலாவதாக இந்தியாவில் உள்ள தாஜ்மஹால். முகலாய பேரரசர் ஷாஜகான் தனது மனைவி மும்தாஜுக்காக கட்டிய பளிங்கிக்கல்லால் ஆனதுதான் இந்த தாஜ்மஹால். சிறந்த கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் தாஜ்மஹாலை கட்டிடங்களின் இளவரசி என்றும் குறிப்பிடுவர். தாஜ்மஹாலின் முக்கிய நுழைவு வாயிலானது முகலாயர்களின் கட்டடக்கலைக்கு சிறப்பு பெற்ற சிவப்பு மணற்கல்லினால் கட்டப்பட்டது. முகலாயர்களின் கட்டடங்களை ஒப்பிடும்போது மிகவும் சிறப்பு வாய்ந்ததுதான் இந்த தாஜ்மஹால். இதில் விலை உயர்ந்த கற்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது.
அடுத்து சீன பெருஞ்சுவர். இது உலகளவில் மிகவும் பிரபலமான மற்றும் குறிப்பிடத்தக்க பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றாகும். இது சுமார் இருபத்தோராயிரத்து நூற்று தொன்னூற்றாறு கிலோமீட்டர் நீளத்தை உடையது. பல நூற்றாண்டுகளாக பல அரசர்களால் கல்லாலும் மண்ணாலும் கட்டப்பட்டது. இது மனித வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய பொறியியல் சாதனையாகவே கருதப்படுகிறது. அடுத்து பெருவின் மச்சு பிச்சு. இது சிறப்புமிக்க வரலாற்று நகரமாக உள்ளது. இன்கா பேரரசு காலத்தில் கட்டப்பட்ட இந்நகரம் கடலில் இருந்து இரண்டாயிரத்து நானூறு மீட்டர் உயரத்தில் உருபாம்பா பள்ளத்தாக்கின் மேலே அமைந்துள்ளது. பெருவில் இது ஒரு முக்கியமான அடையாள சின்னமாகவும் உலக அதிசயங்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது. இயற்கை பள்ளத்தாக்குகள், பசுமை மலைகள் சூழ்ந்த அழகிய இடம்தான் இந்த மச்சு பிச்சு. அடுத்து கீசா பிரமிடுகள் எகிப்தின் மிகப்பெரிய பண்டைய அதிசயங்களில் ஒன்றாகும். கிமு இரண்டாயிரத்து ஐநூறில் பேரரசர்களுக்கான கல்லறைகளாக கட்டப்பட்டது. இந்த பிரமிடுகள் வானியல் துல்லியத்துடன் அமைக்கப்பட்டவை. அடுத்து கம்போடியாவில் உள்ள யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலம் அங்கோர்வாட். இது உலகின் மிகப்பெரிய மத வழிபாட்டு தலமாக கருதப்படுகிறது. கம்போடியாவின் தேசிய அடையாளமாக மாறியுள்ளதோடு அந்நாட்டின் தேசிய கொடியிலும் இடம்பெற்றுள்ளது.
இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.